வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சுதான். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது உலக பொதுமறையான திருக்குறள் பத்தின ஒரு குறிப்பு. குறிப்பா பார்த்தா திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மூலத்திலிருந்து. அதுலயும் செய்ந்நன்றி அறிதல் அதிகாரம் பத்தி பார்க்க போறோம். இந்த பிளஸ் பிளஸ் அப்படிங்கிறது ஒருவேளை திருக்குறளுக்கு சில நவீன பார்வைகளை சேர்க்கிற முயற்சியோ அப்படி இருக்கலாம். சரி, இந்த அதிகாரத்தோட மையக் கருத்தையும் அதோட இந்த நவீன கால Pay it forward பார்வையையும் எப்படி இணைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இத கொஞ்சம் விரிவா பாப்போமா?
ஆமா, நிச்சயமா. முதல்ல செய்நன்றி அறிதல்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். பிறர் நமக்கு செஞ்ச உதவிய, அந்த நன்மைய மறக்காம மனசுல வச்சுக்கிறது, அதை நினைவில் கொள்வது. இதுதான் திருக்குறள் சொல்ற ஒரு அடிப்படை அறம். ஒரு மனதளவுல நம்ம கடைபிடிக்க வேண்டியது.
சரி சரி, இது வள்ளுவர் சொன்னது. ஆனா உங்க குறிப்புல இருக்கிற இந்த Pay it forward அப்படிங்கிற ஒரு கருத்து, அது எப்படி இந்த நன்றி உணர்வோட இணையுது? இது வள்ளுவர் சொன்னதுல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கா, இல்ல அதோட தொடர்ச்சியா? ஏன்னா நன்றிய மறக்காம இருக்கிறது வேற, அத வச்சு மத்தவங்களுக்கு உதவணுங்கிறது வேற மாதிரி படுது.
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, செய்நன்றி அறிதல் முக்கியமா நமக்கு உதவி செஞ்சவங்களையும் அந்த உதவியையும் நினைவில் கொள்ளச் சொல்லுது. அது ஒரு மனநிலை இல்லையா? ஆனா இந்த பெய்ட் ஃபார்வர்டுங்கிற நவீன கருத்து என்ன பண்ணுதுன்னா, அந்த நன்றி உணர்வை ஒரு செயலுக்கான, ஒரு ஆக்ஷனுக்கான உந்து சக்தியா பாக்குது. அதாவது உங்களுக்கு ஒருத்தர் உதவி செஞ்சிருக்காரு. நீங்க நேரடியா அவருக்கு பதிலுதவி செய்ய முடியாம இருக்கலாம், சில சமயம் தேவையும் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல, அது உங்களை தூண்டி நீங்க மத்தவங்களுக்கு உதவ வைக்கலாம். இது வள்ளுவர் சொன்னதோட நேரடி விரிவாக்கம்னு சொல்ல முடியாது. ஆனா
ஓ, புரியுது.
அந்த அறத்தோட ஒரு நவீன கால செயல் வடிவம்னு இதை நாம பார்க்கலாம்.
அப்போ வள்ளுவர் சொன்ன அறத்தோட நேரடி விளக்கம் இல்ல, ஆனா அந்த நன்றியுணர்ச்சி எப்படி ஒரு செயலாக மாறலாம்னு காட்டுற ஒரு நவீன இணைப்புன்னு சொல்றீங்க. இது சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
கட்டாயமா. இப்போ வழியில போறீங்க, உங்க வண்டி நின்னு போகுதுன்னு வச்சுக்கோ. யாரோ ஒருத்தர், தெரியாதவர் கூட இருக்கலாம், வந்து உதவி செய்றார். அந்த நபரையும் அவர் செய்த உதவியையும் நீங்க மறக்காம நினைவுல வச்சிருக்கிறது தான் செய்நன்றி அறிதல். இது முதல் படி. சரி, கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க வேற ஒருத்தர் இதே மாதிரி ரோட்ல கஷ்டப்படுறத பாக்குறீங்க. அப்போ உங்களுக்கு கிடைச்ச உதவியை நினைச்சு நீங்க அவருக்கு உதவி செஞ்சீங்கன்னா, அதுதான் இந்த பெய்ட் ஃபார்வர்ட் பார்வை முன்வைக்கிற ஒரு செயல்பாடு. அந்த முதல் உதவி தந்த நன்றி உணர்வு அடுத்த உதவிக்கு ஒரு வித்தா அமையுது.
ஆஹா, இது நல்லா புரியுது. அப்போ திருக்குறள் மனதளவுல நன்றிய பதிய வைக்க சொல்லுது. இந்த நவீன பார்வை அந்த பதிவை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது செயலுக்கு எடுத்துட்டு போக வழிகாட்டுது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி நல்லது பரவ இது உதவுதுன்னு சொல்லலாமா?
அதேதான், சரியா சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்குது, அந்த நன்றி உணர்வு உங்களை இன்னொருத்தருக்கு உதவ தூண்டுது, அவர் இன்னொருத்தருக்கு. இப்படி இது தொடர வாய்ப்பு இருக்கு. இதுல பாருங்க, அந்த நன்றிய உணர்வு ஒரு தனிப்பட்ட நினைவா மட்டும் இல்லாம ஒரு சமூக நற்செயலுக்கான ஒரு தொடக்க புள்ளியா மாறுது.
ரொம்ப ஆழமான பார்வை இது. அப்போ சுருக்கமா சொன்னா, நமக்கு கிடைச்ச உதவிய மறக்காம இருக்கிறது முதல் படி. அந்த நினைப்பு மற்றவங்களுக்கு உதவும் எண்ணத்தை தூண்டி செயலாக மாறும்போது
அது ஒரு சமூக இயக்கமா கூட மாற வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சரி. இதுல நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு கடந்த காலத்துல கிடைச்ச முக்கியமான உதவிகளை நீங்க நினைவு கூறும்போது, அந்த நன்றி உணர்வு மனநிலையை தாண்டி எதிர்காலத்துல நீங்க மற்றவங்களுக்கு எப்படி எந்த மாதிரி உதவலாம் அப்படிங்கிற உங்க முடிவுகளை இது எப்படி பாதிக்கலாம், அந்த நன்றியை ஒரு செயலாக மாற்றுவதற்கான வழிகள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.